ரேவதி சாமுண்டேஸ்வரி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் பக்கத்தில் உள்ளவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க கிட்ட, இந்த மாதிரி என்னோடய பொண்ணுக்கும் வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில் நான் வந்து பக்கத்தில் உள்ள வந்து ஆசிரமத்துக்கு போய் வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு மனசார கூட்டு பிரார்த்தனை வந்து என் பொண்ணுக்காக எல்லோரும் வேண்டிக்கிட்டாங்க. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் என் பொண்ணு வந்து நல்லபடியாக திரும்ப வந்துட்டா அப்படிங்கிறத கேட்டோன்னா இங்கே சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, நானும் போய் அவங்க சொல்கிற மாதிரி வந்து கூட்டு பிரார்த்தனை செஞ்சால் நிச்சயமாக வந்து ரேவதிக்கு சரியாகும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நல்லதுதான்க்கா, நீ போயிட்டு வா, முதல்ல சாப்பாடு எல்லாமே அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணணும், நீ முதல்ல வந்து நான் பக்கத்தில் ஆசிரமத்துக்கு போகிறேன், நீ சாப்பாடு ரெடி பண்ணிடு, எடுத்துகிட்டு வர சொல்லுன்னொன்னே சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி போகிறதுக்கு முன்னாடியே வந்து சாப்பாடு எல்லாமே வந்துடுது. வந்தோடனே உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஷயமா திடீர்னு வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை உங்கள் ஆசிரமத்துக்கு க வந்து ஏதாவது உதவி தேவைப்படுதா? ஆமாம்மா, உங்களை மாதிரி பல பேர் வந்து உதவி செய்கிறாங்க, இருந்தாலும் எங்களுக்கு வந்து நீங்கள் கொடு உதவி செஞ்சிங்கன்னா எனக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, என் பொண்ணு வந்து இப்போ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, எவ்வளோ சீக்கிரம் வந்து அதுலேருந்து மீட்க முடியுமோ நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என் பொண்ணுக்காக வந்து பசங்கக்கிட்ட சொல்லி சின்ன பசங்கக்கிட்ட வேண்டிக்க சொல்கிறீங்களா? நிச்சயமாக இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்கணுங்கிற அவசியமே இல்லை, எல்லோரும் நல்லா இருக்கணும் இந்த உலகத்தில் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணமும் எப்போதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பசங்களா இப்போ ரேவதி அக்கா வந்து உங்களுக்காக தான் வந்து எல்லாமே சாப்பாடுலேருந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அவங்க அதுலேருந்து மீண்டு வரணும், அதுக்கு நீங்கள் தான் வந்து எல்லோரும் வேண்டிக்கணும், ரேவதி அக்கா சரியாகணும், ரேவதி அக்கா சரியாகணும்னு மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அதுக்கப்புறமா இங்கே பாட்டி வந்து கரெக்டாக கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து தீச்சட்டி எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. உடனே வந்து பாட்டி துர்காவும் சரி நவீனும் சரி ரெண்டு பேரும் வந்து நானும் தீச்சட்டி எடுக்கிறேன், என் அக்காக்காக வந்து நான் எதுவும் செய்யக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நவீனை வந்து நீ ஒன்றும் செய்யாத, என் ரேவதிக்காக நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு கோவிலை சுற்றி பாட்டியும் சரி இந்த பக்கம் நவீன் எல்லாரும் வந்து கோவிலை வந்து சுற்றி மனசார வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. முடித்ததுக்கப்புறமா பரிகாரத்தை முடித்தோடனே இந்த பக்கம் ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ தான் வந்து ரேவதியை வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து காப்பாற்ற முடியுமோ அப்படி இது நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணியை வந்து இந்த பக்கம் நானும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு ரோகிணி, நான் சொல்கிறேன்னு புரிஞ்சுக்க, ரேவதி இப்போ இருந்தால் கூட வந்து உன்னை ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு தடுக்க தான் செய்வா, நீ நல்லா இருக்கணும், அதை வந்து ரேவதி ரொம்ப விரும்புவாள்ல, இந்த மாதிரி சூழ்நிலையில் நீ இப்படிலாம் வந்து செய்யக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இரு, உன் மனசார நீ வந்து வேண்டிக்கிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இந்த பக்கம் மயில் வந்து ஃபோன் பண்ணி ரோகிணி கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கப்ப என்ன பண்ணுறீங்க அப்படின்னு, எங்கே இருக்கீங்க அப்படின்னு, ரேவதிக்கு என்ன நிலவரம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, இல்லை நானும் பாட்டி நவீன் துர்கா எல்லாரும் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப கோவிலுக்கு வந்து பாட்டி வந்து பரிகாரம் செஞ்சிட்ருக்காங்க, இந்த வயசில் ஏன் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு ஐயா, என்னை பற்றி நீ ஒன்றும் வருத்தப்படாத, என் பேத்திக்காக செய்ய வேண்டியது என்னுடைய கடமை, நீ வந்து போகிற வேலையை வந்து எக்காரணம் கொண்டும் வந்து மனசை தளராத, நிச்சயமாக அந்த முருகனும் சரி அதே மாதிரி அந்த அம்மன் நான் வேண்டுறவங்களும் நிச்சயமாக உனக்காக துணையாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லி நம்பிக்கை கொடுக்குறாங்க. சரி, இந்த பக்கம் பாட்டி வந்து பரிகாரம் மொதல் பரிகாரம் வெற்றிகரமாக முடித்தோன்னே அப்படியே வந்து த தடுமாறி வந்து அசந்து கீழே உட்காந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். உடனே இங்கே ரோகிணியும் சரி துர்காவும் சரி ரெண்டு பேரும் எதுக்காக பாட்டி இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுற, நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காக வந்து நான் வந்து விட்டு கொடுக்க முடியுமா, எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக கோவிலுக்கு சாமுண்டேஸ்வரி வந்து வராங்க. வர்ற சமயத்தில் தான் இந்த பக்கம் பரமேஸ்வரி வந்து பேத்திக்காக தன்னோட பொண்ணுக்காக கஷ்டப்படுறது எல்லாத்தையும் பார்த்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சாமுண்டேஸ்வரி. அதோட முடியுது எபிசோட்.